நிலக்கடலையில கொஞ்சம் கொழுப்பு இருக்கு, ஆனா அது வந்து பெரிய பாதிப்புள்ள கொழுப்பு கிடையாது. குறைவான அளவுல, அதாவது நம்ம வந்து கடலையை தினமும் போட்டு படிப்படியா சாப்பிட வேண்டாம். குறைந்த அளவுல நிலக்கடலை வந்து நம்ம நிலக்கடலையாவோ இல்ல சர்க்கரை வியாதி இல்லாதவங்க கடலை பர்ஃபி, கடலை மிட்டாய்ங்கிற மாதிரியோ கண்டிப்பா எடுத்துக்கொள்ளலாம். அதுல வேற எந்த தீங்கு கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமும் கிடையாது. நீங்க வந்து நல்லா அந்த கோவில்பட்டி கடலை மிட்டாய் நான் சொல்லுவேன். கோவில்பட்டியில அந்த பாரம்பரியமா செய்யற மாதிரி அதுல சுக்குத்தூள்லாம் போட்டு வெல்லம் சுக்குத்தூள் போட்டு பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஆர்கானிக் கடைகள்ல எல்லாம் இப்போ விற்பனை செய்யக்கூடிய சிறு சிறு அந்த குறுந்தொழில்களாக நிறைய பேர் செஞ்சு கொடுக்குறாங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய பெரிய கடைகள்ல வந்து இப்போ வந்து சாக்கரின் போட்டு, ஒயிட் சுகர் போட்டு, குளுக்கோஸ் சிரப் பயன்படுத்திலாம் எங்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அதை கிராப் பண்ணதுக்கு மக்கள் முயல்ற மாதிரி அங்கேயும் நிலக்கடலையில சர்க்கரையை போட்டு பண்ணி கொடுக்குறாங்க. அது வேண்டாம். உங்க வாங்குற கடலை மிட்டாய் வெல்லம் இருக்கணும், இல்ல கருப்பட்டி இருக்கணும், அதுல சுக்குத்தூள் இருக்கணும். அப்படியான கடலை மிட்டாயை தேடி பார்த்து சிறு குழுக்களாக நிறைய பேர் நல்லா பண்றாங்க, அதை எடுத்துக்கொள்ளலாம். எடுக்க கூடாதவங்கிறது சர்க்கரை வியாதிக்காரங்க தான். ரொம்ப வெயிட் போடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைவாடுங்கன்னா நிலக்கடலை நல்லா வெயிட்டை கெயின் பண்ணும். ஸோ ரொம்ப மெலிந்து இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அது கொடுக்கலாம். ஏற்கனவே ரொம்ப குண்டா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கடலையை குறைவா தான் எடுக்கணும். ஏன்னா அது வந்து புரோட்டீன் நல்லா இருக்கு போது வெயிட்டை கொஞ்சம் கெயின் பண்ணத்தான் செய்யும். அதை வந்து அவாய்ட் பண்ணலாம். எல்லா வயதினரும் எடுக்கலாம். நீங்க நல்ல முதியவர்கள் கூட, எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு, அவங்களுடைய அப்பா வந்து 85 வயசு. அவர் இப்பவும் நான் ஏதாவது திருநெல்வேலி பக்கம் போனா கோயில்பட்டி வேணா கோயில்பட்டி கடலை மிட்டாய் வாங்கிட்டு வாப்பா. 85 வயதுலயும் அவர் வந்து சாப்பிட்ட உடனே ஒரு சின்ன பீஸ் அவருக்கு சாப்பிடணும். அவருக்கு சர்க்கரையும் கிடையாது, ரத்த கொதிப்பும் கிடையாது, தினம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
அரிசி வந்து பிரச்சனைக்குரியதே இல்லை. 10,000 வருஷமாக அரிசி தான் சாப்பிட்டு வந்தோம். 10,000 வருஷம் அரிசி சாப்பிட்டதுனால டயபெட்டிக் வந்துருந்ததுன்னா நம்ம குலசேகர பாண்டியன்லாம் ஒரு பக்கம் வாழும், இன்னொரு பக்கம் இன்சுலின் இன்ஜெக்ஷனோட தான் அலைஞ்சிருக்கணும். அப்படி யாரும் இருந்ததா நம்ம படிக்கவே இல்லை. அதனால் பிரச்சனையை தயவுசெய்து அரிசி மேலே எல்லாரும் போடாதீங்க. அரிசியை நம்ம மாற்றிட்டோம். 1960 வரைக்கும் நம்மக்கிட்ட 1,60,000 வகை அரிசி இனங்கள் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் சக்கரை வியாதிக்கே வந்து ஒரு அரிசியை கொடுத்த இனம் நம்ம இனம். நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசியளிக்கும் மணிச்சம்பா அப்படின்னு மணிச்சம்பாவை நீரிழிவுக்காக சொன்ன கூட்டம் நம்ம. ஒரு மகப்பேறுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு குளியடிச்சான் சம்பா கொடு, பாலூட்டக்கூடிய பெண்ணுக்கு குள்ளக்கார் சம்பாவை கொடு, குழந்தைக்கு கருங்குருவை அரிசியை கொடு, மெலிந்திருக்க பையனுக்கு மாப்பிள்ளை சம்பா கொடுன்னு ஒவ்வொரு வாழ்வின் கட்டத்திற்கும் அரிசியை கொடுத்தவங்க நம்ம. அந்த அரிசியெல்லாம் தொலைச்சிட்டு இன்னைக்கு அரிசி சாப்பிட்றதுனால தான் பிரச்சனை, நான் அரிசியே சாப்பிட்றதில்ல அப்படின்னு ஒரு ஃபேஷன் லுக் விடுறதெல்லாம் தப்பு. அரிசி எடுத்துக்கொள்ளலாம், முடிந்த வரைக்கும் கைக்குத்தல் அரிசியா புழுங்கல் அரிசியா நான் சொன்ன பாரம்பரிய அரிசி ரகங்களை தேடி பிடித்து வாங்கி சாப்பிடுங்க. அரிசிக்கு பதிலாக வாரத்துக்கு ஒரு 5 நாட்கள் வந்து தானியங்கள், சிறுதானியங்கள் எடுங்க. திணை அரிசி தான். திணை அரிசியை நீங்கள் குழம்பு வச்சு காய வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி ஒரு பங்கு அரிசிக்கு 2.5 பங்கு தண்ணி விடுறீங்கன்னா அதே மாதிரி திணை அரிசியில் விடலாம். வரகரிசியில் அதே மாதிரி விடலாம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா நல்ல புளியோதரை செய்கிறதுக்கு, பிரியாணி மசாலா போட்டு பிரியாணி செய்கிறதுக்கெல்லாம் வரகரிசி பிரமாதமாக இருக்கும். சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு தினை அரிசி ரொம்ப நல்லா இருக்கும். தயிர்ச்சோறு செய்கிறதுக்கு குதிரவாளி அரிசி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து தினை, ராகி, கம்பு, சோளம், குதிரவாளிங்கிறத வந்து ஒரு 4-5 நாட்கள் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நாள் கருங்குருவை சம்பா, ஒரு நாள் காடக்கண்ணி அரிசி வாங்கி 6வது நாள் 7வது நாள் சாப்பிடுங்க. இதெல்லாம் எங்கே சார் போய் வாங்குறது, என்னென்னமோ பேர் சொல்கிறீங்க, வாயிலே நிற்க மாட்டேங்க, காதிலே நிற்க மாட்டேங்க சில பேர் கேட்கலாம். நாம் பலவற்றிற்காக மெனக்கிடுறோம். தங்கமகன் படம் இன்றைக்கி ராத்திரி பார்த்தே ஆகணுங்கிறதுக்காக யார் யாருக்கோ போன போட்டு அதை வாங்குகிறோம். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் மெனக்கெடுவோம் நம் உடல் நலத்திற்காக. எங்கேயோ ஒரு விவசாயி போட்டுக்கொண்டு தான் இன்றைக்கும் இருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் நினைத்தால் காடைக்கண்ணி அரிசி வாங்க முடியும். கொஞ்சம் அக்கறையும் கரிசனமும் வேண்டும். அது மாதிரி சிறுதானியங்களை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டோம்னா அது அரிசியும் பாரம்பரிய அரிசி சாப்பிடுங்க, சிறுதானிய அரிசி சாப்பிடுங்க.